பேரா மாநிலத்தில் அதிக இந்திய மாணவர்கள் பயிலும் ஈப்போ சுங்கைப்பாரி ஆண்கள் இடைநிலைப்பள்ளி, ஈப்போ ஸ்ரீபுத்ரி பெண்கள் இடைநிலைப்பள்ளி, சுங்கை சிப்புட் அஜி அப்துல் வஹாப் இடைநிலைப்பள்ளி மற்றும் சுங்கை சிப்புட் மெத்தடிஸ்ட் இடைநிலைப் பள்ளிகளில் கடந்த ஆண்டு எஸ்பிஎம் தேர்வு எழுதிய இந்திய மாணவர்கள் சிறந்த அடைவு நிலையை பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதிலும் ஈப்போ ஸ்ரீபுத்ரி இடைநிலைப் பள்ளியில் வரலாற்றில் முதன்முறையாக நான்கு மாணவிகள் பதினோரு ஏக்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மீனாட்சி வேலாயுதம், ஆர்ஷினி குமாரவேல், சுபாஷினி சுந்தர், அனுஷிகா வேல் ஆகிய நால்வரே அப்பள்ளியில் பதினோரு ஏக்கள் பெற்ற மாணவிகள் ஆவர். அப்பள்ளியைச் சேர்ந்த மற்ற மாணவிகளும் கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு சிறந்த தேர்ச்சியை அடைந்துள்ளதாக பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் முனைவர் இ மணிராஜா தெரிவித்தார். அதேபோன்று தொன்னூற்றி ஐந்து விழுக்காட்டு இந்திய மாணவர்கள் பயிலும் சுங்கைப்பாரி ஆண்கள் இடைநிலை பள்ளியிலும் பலர் சிறந்த அடைவு நிலையை பெற்றுள்ள வேளையில் இவ்வாண்டு தேர்ச்சி விகிதம் எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு நான்கு விழுக்காடு உயர்வு கண்டுள்ளதாகவும் அப்பள்ளியின் முதல்வர் அமன் ரெசாருடின் உசேன் தெரிவித்தார். இதனிடையே சிறந்த தேர்ச்சி கண்ட மாணவர்களில் சிலர் தங்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
நான் இந்த பதினோரு ஏக்கள் பெறுவதற்காக நிறைய உழைத்திருக்கிறேன். நிறைய ட்ரையல் கொஸ்டின்ஸ், என்னோட சீனியருங்கக்கிட்ட உதவி கேட்டு அந்த மாதிரி நிறையா செஞ்சு படிச்சிருக்கிறேன். புத்தகங்கள் வாங்கிலாம் படிச்சிருக்கிறேன். ஸோ இது என்னோடய உழைப்புக்கான ஒரு பரிசாக தான் நான் வந்துட்டு பார்க்குறேன்.
எனக்கு எப்போவுமே ஊக்குவிப்பு, ஆதரிப்பு, எப்பொழுதுமே ஒரு ரொம்ப நல்ல ஊக்குவிப்பு கொடுத்தது என்னோட பெற்றோர்கள், என்னோட அக்கா, அப்புறம் என்னோட நண்பர்கள், முக்கியமாக என்னோட ஆசிரியர்களும் தான். நான் இந்த தேர்வுக்கு நிறையா முயற்சிகள்லாம் எடுத்திருந்தேன். நிறைய புத்தகங்கள் படித்து, நிறையா ட்ரையல் கொஸ்டின்ஸ்லாம் செஞ்சு, என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சுருந்தேன். அதுக்கு ஏற்ற ஒரு பலன் கிடச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு வந்து நிறைய பேர் உதவியாக இருந்தாங்க. முக்கியமாக எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா, எங்கள் உற உறவினர்கள், எங்கள் அம்மா எல்லோரும் உதவியாக இருந்தாங்க. அப்புறம் வந்து ஆசிரியர்களும் ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. முக்கியமாக சொல்ல போனால் பிரபுத்துவா, அப்புறம் எல்லோரும் உறுதுணையாக இருந்தாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. உழைப்பு போட்டால் கண்டிப்பாக கிடைக்கும்.
நான் வந்து டியூஷனுக்கெல்லாம் போகல, நான் சொந்தமாக தான் படித்தேன். அப்புறம் என்னோடய அக்கா ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அக்கௌண்ட்ஸ்லேருந்து எல்லா சப்ஜெக்ட் டீச் மீ. அப்புறம் அம்மா அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
And for my future, I really believe that I would ஒரு chemical engineering செய்யலான்னு scholarship apply பண்ணி try to go with scholarship, and I wish to become a chemical engineering.
நான் வந்து எஸ்பிஎம் ரிசல்ட்டில் ஸ்ட்ரேட் எடுத்து seven A and two A minus எடுத்திருக்கேன். என்னோட ஃப்யூச்சர் ஆம்பிஷன் வந்து ஒரு டீச்சர் ஆகிறது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And uh, how I studied, I I focused in class, so that means uh, when I went back home, I just did revision and I just did uh, exercises.
மற்றொரு நிலவரத்தில் சிலாங்கூர் மற்றும் கிடாவைச் சேர்ந்த சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களும் தங்களின் மகிழ்ச்சியை Bernama செய்திகளிடம் பகிர்ந்து கொண்டனர்.
தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கிய பாடங்களை உட்பட நான் மொத்தமாக பத்து ஏக்களை பெற்றேன். இவ்வெற்றிக்கு முதன்மை காரணமாக அமைந்தவை நான் எடுத்த முயற்சியும் செய்த பயிற்சியும் தான். பள்ளியில் கொடுக்கப்படும் பாடங்களையும் தாண்டி நான் வீட்டில் செய்த பயிற்சி நூல்கள் மற்றும் கூடுதல் வகுப்பு போதனைகள் இவ்வெற்றிக்கான முதன்மை பக்கபலமாக அமைந்தன.
நான் நடந்த எஸ்பிஎம் தேர்வில் எட்டு ஏக்களை பெற்றேன். அதில் தமிழ் மொழி மற்றும் இலக்கியமும் அடங்கும். இந்த வெற்றியை பெற்றதற்கு காரணம் என் பெற்றோர்களும் ஆவர். அவர்கள் இல்லையேல் என்னால் இந்த வெற்றியை அடைந்திருக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் எனது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கூட. எனவே எனது எதிர்கால ஆசையாக வேண்டும் என்பது ஒரு தமிழ் ஆசிரியராக வேண்டும் என்பதே. அந்த எதிர்கால ஆசையை அடைய நான் பலவாறு முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவேன்.
சமீபத்தில் நடந்து முடிந்த எஸ்பிஎம் தேர்வில் எனக்கு எட்டு ஏக்களும் ஒரு பியும் கிடைத்தது. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. என் கடின காலங்களில் எனக்கு உதவிய என் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சக நண்பர்களுக்கு என் நன்றியை கூற விரும்புகிறேன். என் சாதனை மற்ற மாணவர்களுக்கு ஊக்குவிக்கும் என்று நம்புகிறேன்.